Vinayaka Builders and City Developers YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு மீண்டும் ஒரு முறை உங்களை வரவேற்கிறோம். நம்ம சேனல் மூலமாக எத்தனையோ பேர் வந்து வீட்டு மனைகளையும் வீடியும் வாங்கி பயனடைஞ்சிருக்கீங்க, ஒரு ரூபாய் கூட கமிஷன் தராமல். என்ன ஒரு காரணம்? இப்போ புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா இவங்க எப்படி கமிஷன் இல்லாமல் சேல் பண்ணுவாங்க அப்படின்னு யோசிக்கலாம். இது கம்பெனியோட டேரக்ட் சேனல். டேரெக்டாக நீங்கள் கம்பெனிக்கிட்ட வாங்குறதுனால நீங்கள் யாருக்கும் கமிஷன் தர வேண்டிய அவசியம் கிடையாது. இடையில எந்த புரோக்கரோ மீடியேட்டரோ யாருமே கிடையாதுங்க. டேரெக்டாக கம்பெனிக்கும் உங்களுக்கு மட்டும்தான் டீலிங். அதனால் நீங்கள் கமிஷன் யாருக்கும் தர வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பிரம்மாண்டமான கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு எங்கே இருக்குது அப்படின்னா, சேலம் டு நாமக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் ஆட்டையாம்பட்டி பிரிவு பஸ் ஸ்டாப்புக்கு அட்ஜாயிண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து அடியில் பத்து அடி டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிளாட்டோட என்ட்ரன்ஸ் ஆர்ச் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அவ்வளோ பஸ் ஸ்டாப்புக்கு மிக நெருக்கமான இடத்துல நம்ம இந்த வீட்டுமனை பிரிவை இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல ஒரு அமைதியான இடத்துல குடியிருப்புகளுக்கு மத்தியில் நம்ம அமைச்சிருக்கோம். இந்த வீட்டுமனையை பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் ஆர்ச்சு, கேட்டு, தார் ரோடு, ட்ரைனேஜ், இபி கம்பம், street light, pipeline connection, tank, குழந்தைகள் விளையாட்டு பூங்கா, அது மட்டும் இல்லாமல் கோவிலும் ஒன்று நம்ம கட்டி வச்சுருக்கோம். அந்த வீட்டுமனை பிரிவில் உங்களுக்கு D T C P RERA approval இருக்குது. பேங்க் லோன் வேணும் அப்படின்னாலுமே செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் பேங்க் லோனும் வாங்கிக்கலாம். தேர்ட்டி இயர்ஸ்க்கு நம்ம வந்து லீகல் டாக்குமெண்ட் ஒரு புக்காக போட்டு கொடுத்துட்றோம். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா உங்களை அட்வொகேட்டை கொடுத்து செக் பண்ணிட்டு நீங்கள் வந்து இந்த இடத்துல வீட்டுமனை வாங்கிக்கலாம். ஹைவேஸ் டச்சில் இருக்கிறதுனால உங்களுக்கு நாளைக்கு நல்ல ஒரு விலை உயர்வை சந்திக்கக்கூடிய ஒரு இடமா இது இருக்கும். நல்ல லாபகரமான இடமாகவும் உங்களுக்கு மாறும். உங்களோட குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல சொத்தாக இது அமையும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த வீட்டுமனையை பார்வையிடணும், விலையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுட்டு வீட்டுமனை வந்து நேரில் பார்வையிடுங்க. மீண்டும் நாளைக்கு இதே போல் இன்னொரு புதிய வீடியோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.